தமிழகத்தில் பல்வேறு சமூக புரட்சியில் மிகப்பெரிய ஒரு சாதனை நிகழ்த்தி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, குறிப்பாக பள்ளிப்படிப்பை கூட முடித்திருக்காத பாமர இளைய பெருமக்களை வைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முதல் விஓஓ அலுவலகம் வரை மக்களுக்காக அதிகாரங்களை பெற்றுக் கொடுத்து பல்வேறு அரசாங்க உத்தரவுகளை மக்களுக்காக வாங்கி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான பணியை செய்து கொண்டிருக்கிறது. இதில் வெறும் அரசியல் நோக்கம் மட்டுமல்லாமல் இந்த இளைஞர் கூட்டத்தை வைத்து பல்வேறு சமூக விழிப்புணர்வு சாதனைகளை படைத்து வருகிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதனுடைய தலைவர் தொல் திருமாவளவன் எம்பி அவர்கள் அதிகமான பனைமரங்களை பயிர் செய்ய வைக்கக்கூடிய பனைமரங்கள் நடும் ஒரு விழாவில் மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்து அது உலக சாதனையாக அங்கீகாரம் பெற்றிருப்பதோடு, பிளாஸ்டிக்கை ஒழிக்க வேண்டும், துணிப்பையை அறிமுகப்படுத்தி அதை கையாள வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சியினையும் நடத்தி அதனையும் உலக சாதனையாக இடம்பெறச் செய்துள்ளார். இப்படி பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உண்மையாகவே போற்றத் தகுந்ததுதான், பாராட்டத்தக்க.